G Cinema நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவில் one of the biggest actor அப்படின்னா அது கண்டிப்பாக prabhas. ஸோ prabhas ஓட படத்தில் புதுசாக ஒரு கொரியன் ஆக்டர் வந்து கமிட் ஆகியிருக்காரு. ஸோ இந்தியன் சினிமாவுக்கு வரப்போகிற அடுத்த ஒரு பவர் பேக்டான வில்லன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் லாஸ்ட் டூ டேஸாக எல்லா சோஷியல் மீடியாஸ்லையுமே பேசிட்டு வராங்க. இந்த லாஸ்ட் டூ டேஸாக இந்த கொரியன் ஆக்டர் யார் அப்படிங்கிறத நிறைய பேர் போய் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கொரியன் ஆக்டர் வேற யாரும் கிடையாது. அவரை வந்து லாஸ்ட் டேஸாகவே பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் பார்த்துருப்போம், வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் ஸ்டேட்டஸ் போட்டு பார்த்துருப்போம். அது இல்லாமல் யூடியூப்ல ஷார்ட்ஸாக பார்த்துருப்போம். சொல்லப்போனால் அந்த கேங்ஸ்டர் பேரடைஸ் அப்படிங்கிற ஒரு சாங் இருக்கும். இந்த கேங்ஸ்டர் பேரடைஸ் அப்படிங்கிற சாங் போட்டு ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணீங்கனாலே கீழே ஃபுல்லாமே அந்த ஆக்டர் தான் வந்திருப்பார். ஆனால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா யூடியூப்ல டான் லீ அப்படின்னு அவரை சொல்லியிருப்பாங்க. டிஓஎன்எல்இஇ அப்படின்னு சொல்லக்கூடிய டான் லீ அப்படிங்கிற நேமில் தான் இருப்பார். யார் இந்த கொரியன் ஆக்டர் டான் லீ? இவர் அந்த அளவு என்ன ஒர்த்து, இவர் அந்த அளவு என்ன பண்ணிட்டார் இந்தியன் சினிமாவில் அவர் வில்லனை நடிக்க வைக்கிறதுக்கு, அவரோட பயோகிராஃபி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியன் சினிமாவில் மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவே கொஞ்ச நாள் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, கோட் படம் ரொம்ப சைலண்டாக இருக்கு. ஸோ கோட் படத்தை பற்றின அப்டேட்டே கிடையாது. இரண்டு சிங்கிள் விட்டுட்டாங்க. ஆனால் ஒரு விஜய் படத்துக்கான பரபரப்பு இல்லைன்னு சொல்லி ஒரு பக்கம், விடாமுயற்சி வருமா வராதா, தலை இப்போ நடிக்க போறாரு, பாதியிலே திரும்ப வராரு, குட் பேட் அக்லி என்ன கண்டிஷன்ல இருக்கு. ஒரு பக்கம் லோகேஷ் கனகராஜ் கூலி படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார், எவ்வளோ பவர் பேக்டாக வரப்போகுது. இந்தியன் டூ இன்னொரு பக்கம் இருக்கு, இந்தியன் டூவும் ரிலீஸ் ஆக போகுது, இது எப்படி இருக்க போகுது. இதை தாண்டி ராயன் படத்தோட இசை வெளியீட்டுலான்னு சொல்லி பல பக்கம் வந்து தமிழ் ஃபேன்ஸ்லாம் ரொம்ப உற்சாகமாக ஜாலியாக கலகலன்னு இருந்தாங்க. இதை தாண்டி ஓவரால் இந்தியன்ஸ் எல்லாருமே எங்கே ஜாலியாக இருந்தாங்க அப்படின்னா, டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் வந்து இந்தியா ஜெயிச்சதுல எல்லாரோட கவனமே அங்கே இருந்தது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரே ஒரு அப்டேட் தான் விட்டாங்க. இந்த ஒரு அப்டேட் மூலமாக ஓவரால் இந்தியாவில் இருக்கக்கூடிய சினிமா ஃபேன்ஸாக இருக்கட்டும், நிறைய யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், அப்படியே கொஞ்சம் தெலுங்கு சினிமா பக்கம் இப்போ ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி என்னடா தெலுங்குல பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லாரும் பண்ண ஒரு விஷயத்தை தான் இப்போ தெலுங்குலையும் பண்ணியிருக்காங்க. அதாவது வேற ஒரு நாட்டில இருந்து ஒரு வில்லனா ஒரு ஆக்டரை இன்ட்ரோ பண்ண போறாங்க. அந்த ஒரு ஆக்டரை வந்து எல்லாருமே ரொம்ப மெஸ்மரைஸ் பண்ணி பார்க்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவர் அந்த அளவு வந்து ஒரு ஒர்த்தான ஆக்டர் தான். ஸோ அந்த ஆக்டர் யார் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் என்ன படத்தில் வர போறாரு, அவர் யார் உள்ள கொண்டு வர போறா அப்படிங்கிறத ஷார்ட்டாக சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்தியன் சினிமாலே prabhas அப்படிங்கிறவர் யாராலையுமே தவிர்க்க முடியாத, மறக்க முடியாத, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆக்டர் அப்படிங்கிறது தெரியும். இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா கூட சலார் அப்படிங்கிற ஒரு படம் பண்ணியிருந்தாரு. அந்த படத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ கல்கி அப்படிங்கிற ஒரு படம் பண்ணியிருக்காரு. அடுத்த லைனப் அவர் நிறைய வச்சிருக்கும் போது சந்தீப் ரெட்டி வாங்கா நமக்கே தெரியும். ஒரு பக்கம் ARJUN REDDY, இன்னொரு பக்கம் அனிமல் அப்படிங்கிற காவியங்களை கொடுத்த ஒரு மாபெரும் இயக்குனர். இந்த இயக்குனரோட அடுத்த படம் யாரோட அப்படின்னா prabhasஓட தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல prabhasக்கு எப்பயுமே ஈக்குவலண்டான ஒரு வில்லனா அவர் கேட்கறது வழக்கம் தான். ஏன்னா வந்து சினிமாவே நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஹீரோவுக்கு வில்லன் எந்த அளவு வெயிட்டாக இருக்காங்களோ அதை வச்சு தான் அந்த படமே மூவ் ஆகும். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சினிமாவில் நிறைய பேரை சொல்லலாம். பாஷா படத்தில் நம்ம ஆண்டனி, அதாவது ரகுவரனோட வில்லன் அந்த வெயிட்டேஜ் இருக்க வரைக்கும் அந்த படம் வெயிட்டாக இருக்கும். ஒரு பக்கம் துப்பாக்கி படத்தை எடுத்துக்கோங்க, வில்லனோட வெயிட்டேஜ் இருக்க இருக்க அந்த படம் அப்படியே வெயிட்டேஜ் ஏறிக்கிட்டே இருக்கும். இந்த ஃபார்முலாங்கிறது சினிமாவில் ரொம்ப லாஜிக்கான ஒன்று தான். அந்த ஒரு விதத்தில் prabhas எப்போதுமே தனக்கு இருக்கக்கூடிய வில்லன் வந்து எனக்கு ஈக்குவலாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா என்னோட மேலே இருந்தாலும் பரவாயில்ல, பட் என்னோட பிலோவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது விரும்பக்கூடிய ஒரு ஆக்டர் தான். அந்த ஒரு விதத்தை சந்தீப் ரெட்டி வாங்கா கிட்ட சொன்னோன்னா அவர் என்ன பண்ணியிருக்காரு, வழக்கமாக பார்த்தீங்கன்னா நம்ம டாங்லி தெரியும்ல, ஏழாம் அறிவு படத்தில் நடிச்சு டாங்லியாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஜார்ஜ் அப்படிங்கிற கேரக்டர்ல ஒருத்தரை கூட்டு வந்தாங்க, நாதன் அப்படிங்கிற ஒருத்தர். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூலோகம் படத்துல ஒரு பாக்ஸராக நடிச்சிருக்கக்கூடிய ஒருத்தர். ஸோ இது மாதிரியான விஷயங்களை நம்ம தமிழ் சினிமாவில் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் யோசிக்கிறாரு, இவங்க எல்லாருமே போயிட்டு வந்து சைனாலேருந்து கூட்டிட்டு வராங்க, யூஎஸ்லேருந்து கூட்டிட்டு வராங்க, பிரிட்டன்லேருந்து கூட்டிட்டு வராங்க, நம்ம யாரை கூட்டு வர்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் பார்த்தீங்க அப்படின்னா அவர் கண்ணில் அந்த நேரத்தில் ஒரு யூடியூப் ஷார்ட்ஸா இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்த்தாரா, யார் வச்ச வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பார்த்தாரா, என்ன ஏதுன்னு தெரியல, அவரோட கண்ணில் ஒரு கேங்ஸ்டர் ஆக்டர் மாட்டியிருக்காரு. அவர் தான் பார்த்தீங்கன்னா ma dong seok அப்படின்னு என்று அழைக்கக்கூடிய டான் லீ. ஸோ டிஓஎன்எல்இஇ அப்படின்னு நீங்கள் வந்து யூடியூப்ல போட்டிங்கனாலே டான் லீ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் சொல்லிட்டு வரிசையாக வீடியோ வரும். அந்த ஸ்டேட்டஸ் அப்படி நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த கேங்ஸ்டர் பேரடைஸ்னு ஒரு சாங் இருக்கு இல்லையா, ஸோ அந்த சாங்குக்கும் இவரோட அந்த ஸ்வாகான வாக்குக்குமே பயங்கரமான ஃபேன் பேஸ் இருக்குது. சொல்லப்போனால் ஏங்கிட்டே கேட்டிருக்காங்க, அதாவது அந்த ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு யார் மச்சான் அவன் இந்த அளவு வெயிட் ஆகுறானடா அப்படிலாம் கேட்டிருக்காங்க. அந்த அளவு வெயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் தான் அவர். ஸோ அவரை வந்து இப்போ சந்தீப் ரெட்டி வாங்க தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் கொண்டு வரதுக்கான காரணம் என்ன, prabhas நினைக்கக்கூடிய அளவுக்கு அவர் ஒரு ஈக்குவல் இல்லைன்னா அவரோட பயோகிராஃபி என்ன அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா அவரோட பேரை பார்த்தீங்கன்னா ma dong seok அப்படிங்கிறத சொன்னேன். அது அவருக்கு வந்து செல்ல பேர் ஒன்று வச்சிருக்காங்க, அதான் நிக் நேம் சொல்லுவாங்க தெரியுமா. ஸோ நிக் நேம் ஒன்று வச்சிருக்காங்க, அதுதான் லீ டாங் சியோக். ஸோ இந்த லீ டாங் சியோக் அப்படிங்கிறதான் நாள் போக்கில் அப்படியே டான் லீன்னு மாத்திட்டாங்க. அதான் டாங் டிஓ என்ஜிலேருந்து ஜியை தூக்கிட்டு டான் லீ அப்படிங்கிற ஒரு பேரை இவருக்கு நிக் நேமா அங்க மாத்திட்டாங்க. இவர் வந்து ஒரு சவுத் கொரியா நாட்டை சேர்ந்தவர். இவர் சவுத் கொரியால இருக்கக்கூடிய சியோல் அப்படிங்கிற இடத்துல தான் பிறக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு மார்ச் ஒன்னாம் தேதி பிறக்கிறாரு. அங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே இந்த சியோல் அப்படிங்கிற பகுதியில தான். ஆனா கொஞ்ச நான் வருஷத்திலே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு போகிறாரு அவரோட படிப்புக்காக. ஸோ அமெரிக்காவில் போய் அவர் படிச்சுட்டு இருக்க நேரங்களே பல இக்கட்டான சூழ்நிலைகளை வந்து அவர் ஃபேஸ் பண்றாரு. உதாரணத்துக்கு அந்த நேரங்களில், அதான் அந்த காலகட்டம் கிடையாது, இப்போ வரைக்குமே சைனா விசஸ் அமெரிக்கா அப்படிங்கிறது எப்பயுமே தொன்று தொட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். அது வந்து நம்ம டான்லி அவர்கள் படிக்க போறப்பவே பெருசாக இருந்திருக்கு. அதனாலே பார்த்தீங்க அப்படின்னா உள்ள என்னதான் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்னு இருந்தாலுமே ஒரு கட்டத்தில் அமெரிக்கன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இவங்களும் நீ கொரியாவாக இருந்தாலுமே நீ ஒரு சைனா பிரீடு தானே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல நிறைய இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டான்லியே வச்சு வச்சு செஞ்சிருக்காங்க அமெரிக்கால. ஸோ அவ்வளோ இனவாத இன்னல்களை வந்து அந்த இடத்துல அவர் ஃபேஸ் பண்ணிட்டு எப்படியாவது இங்கேருந்து போனால் போதும்னு சொல்லி அவரோட காலேஜ் படிப்பெல்லாம் அங்கே முடிச்சுட்டு நேராக திரும்ப சவுத் கொரியாவில் இருக்கக்கூடிய சியோல் அப்படிங்கிற பகுதிக்கு வந்துடுறாரு. ஸோ இரண்டாயிரத்தி இரண்டுல திரும்ப அவரோட ஹோம் டவுனுக்கு வர அவர் இரண்டாயிரத்தி ஐந்துல முதல் படம் நடிக்கிறாரு, த ஹெவன் சோல்ஜர் அப்படிங்கிற முதல் படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சண்டே சியோல் அப்படிங்கிற ஒரு படம், the worst guy ever, the moonlight of Seoul. So அங்கே பார்த்தீங்கன்னா சவுத் கொரியாவில் எந்த ஒரு படங்கள் எடுத்தாலும் எந்த ஒரு பாடல்கள் எடுத்தாலுமே அங்கே அவங்க ஊரையும் அவங்களோட தலைநகரத்தையும் கண்டிப்பாக அதில் ஒரு வரியில அழகுபடுத்தணும், இல்லைன்னா பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. அந்த விதியின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா the Sunday of Seoul, the moonlight of Seoul அப்படிங்கிற ஒரு படம், ஹெவன் சோல்ஜர் அப்படிங்கிற ஒரு படம் உட்பட ஒரு ஐம்பது படங்கள் நடிக்கிறாரு. இந்த ஐம்பது படங்கள் மட்டுமே இல்லாம பேட் காய்ஸ், அதுக்கப்புறமா டாக்டர் சாம்ப் அப்படிங்கிற ஒரு பதினோரு டெலிவிஷன் சீரிஸ் நடிக்கிறாரு.
அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு காலகட்டங்கள் வரையுமே ஒன் ஆஃப் the busiest ஆக்டராக அப்படி இருக்காரு. அதை தாண்டி இந்த ஐம்பது படங்கள் பண்ணும்போதே கொரியால எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு ஆட்களாக இருக்கார். காரணம் என்னன்னா இவரோட லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது கொஞ்சம் அமெரிக்காவை ஒத்து இருக்குது. ஏன்னா அவர் வந்து ஸ்கூல் அண்ட் காலேஜஸ் ஃபுல்லாமே அமெரிக்காவில் படிச்சதுனால இந்த வே ஆஃப் ஸ்டைலு, அந்த அவரோட ட்ரெஸ்ஸிங்ஸாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் அந்த மேனரிசம் பிக் பண்ணுறது எல்லாமே அமெரிக்கன் மாதிரி இருக்கிறனால அவங்க கொரியாவில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு அவர் ஒரு ஹீரோ மெட்டீரியலாக தெரிகிறாரு. ஏன்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே கொரியன் ஆக்டர்ஸாகவே இருப்பாங்க பை பார்ன் அண்ட் க்ரோத்தில். அதாவது பிறப்பிலையும் வளர்ப்புலையுமே வந்து கொரியாவில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்களோட பழக்க வழக்கம், சைகைகள், அவங்க பேசக்கூடிய விதம்லாம் எல்லா மக்களுக்குமே ஈஸியாக அடாப்ட் ஆகும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் நம்ம கவின், மணிகண்டன் போன்ற நடிகர்கள்லாம் வந்து ரொம்ப யதார்த்தமான படங்கள் நடிக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக அட்டாச் ஆகுது இல்லை, ஏன்னா நம்ம வந்து அது மாதிரியான வாழ்க்கையை வாழ்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில். அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா டான்லி நடிக்கக்கூடிய படங்கள் முற்றிலும் அவங்களுக்கு ஒரு ஹீரோயிசமாக தெரியுது. அதனால வந்து டான்லியை அவங்க ஒரு ஹீரோவை அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல தான் டான்லியோட லைஃப்பில் பிரேக் த்ரூவாக ஒரு படம் வருது. அதாவது ட்ரெயின் டு புஷன் அப்படிங்கிற ஒரு படம். இந்த படத்தை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரெயினில் வந்து ஃபுல்லாமே ஜாம்பிஸ் வந்துடுவாங்க. அதாவது அந்த நாட்டில் எல்லாமே ஜாம்பியாக மாறிடுவாங்க. ஒரு ட்ரெயினில் வந்து எல்லாருமே ஜாம்பிஸாக மாறிட்டு இருக்க அந்த டைமில் அவர் வந்து ஒரு சின்ன பொண்ணை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு கதை இருக்குது. அவர் எந்த மாதிரியான ஃபைட்ஸ் அந்த இடத்துல மே வச்சுக்கிட்டு எப்படி வந்து அந்த பொண்ணை காப்பாற்றுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த ட்ரெயின் டு புஷனாக மாறுது. இந்த ட்ரெயின் டு புஷன் மூலமாகவே டோட்டல் வேர்ல்டுமே அவர் திரும்பி பார்க்குது. காரணம் என்ன, ஒரு சவுத் கொரியாவில் எடுக்கப்பட்ட படம் அனைத்து லாங்குவேஜ்லேயுமே வந்து டப்பிங் செய்யப்பட்டு அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வருது. சொல்லப்போனால் இந்தியாவில் தமிழ்நாட்டிலே ட்ரெயின் டு புஷனுக்கான ஃபேன்ஸ் அதிகமாக இருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுறது, அவர் ஒரு கொரியன் ஆக்டர் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அவர் பேரையோ இல்லைனா அவரோட அடுத்தடுத்த படங்களையோ நம்ம பார்க்காம விட்டால் தான் முதல் விஷயமா இருந்தது. இந்த ட்ரெயின் டு புஷன் மூலமாக ஓவரால் வேர்ல்டு, அதாவது வந்து இந்தியா பக்கத்தில் இருக்கக்கூடிய சைனாலேருந்து நிறைய கண்ட்ரீஸில் அமெரிக்காவே பார்க்கக்கூடிய ஒரு ஆக்டராகவும் அவர் மாறுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொரியாலேருந்து அப்படியே வெளியே வர ஆரம்பிக்கிறார். சொல்ல போனால் அவெஞ்சர்ஸ் இந்த மார்வெல் ஸ்டூடியோ டீமில் வந்து முதல் முதல்ல இணையிறாரு. ஸோ மார்வெல் டீமில் இணையிறது அவ்வளோ பெரிய விஷயமான்னு கேட்டிங்கன்னா அது அவ்வளோ பெரிய விஷயமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன்னா மார்வெல் எப்பயுமே அவங்களுக்கான ஒரு டீம் வச்சு அந்த டீமுக்குள்ள மட்டும் தான் எப்பயுமே படம் பண்ணிப்பாங்க. இப்போ ஒருத்தவங்களுக்கு படம் இல்லை, ஒருத்தவங்க வந்து ரொம்ப டவுனில் போகிறாங்கன்ற பட்சத்தில் அவர்களை வச்சு அதிக அளவில் படம் எடுக்கக்கூடிய ஒரு ஸ்டுடியோ தான் மார்வெல். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா Avengers, Avengers Endgame, Avengers Infinity War நம்ம எவ்வளோ பார்த்துருப்போம். இந்த அவெஞ்சர்ஸில் ஒரு ஒரு ஹீரோக்குமே நாலஞ்சு படங்கள் அவங்க எடுக்கிறதையும் பார்த்துருப்போம். இது எல்லாத்துக்குமான காரணம் நமக்கு தெரியும். அப்போ அவங்க ஒரு சூசனாக எல்லாரையும் பிக் பண்ணி வைக்கிறவங்க முதல் முதலாக பார்த்தீங்கன்னா நம்ம டான்லியை பிக் பண்ணுறாங்க அந்த எட்டர்னல் அப்படிங்கிற ஒரு படத்தில். அந்த எட்டர்னல் அப்படிங்கிற படத்தில் ஃபர்காட்டன் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேரக்டர் அவர் கொடுக்குறாங்க. அதையுமே பார்த்தீங்கன்னா அவர் எலவேட் பண்ணி அவருக்கு கொடுத்த கேரக்டரை ரொம்ப சக்ஸஸாக நடிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா one of the best movie in his career அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் நிறைய பேர் திரும்பி பார்த்தது என்ன அப்படின்னா the cop the devil the gangster அப்படிங்கிற மாதிரியான ஒரு படம் தான். அந்த நேமை கூட நான் வந்து ஆர்டர் வைஸாக மாற்றி சொல்லியிருக்கலாம். ஒரு போலீஸ்காரர் இருப்பார், அதே நேரங்களில் இவர் ஒரு கேங்ஸ்டராக இருக்கார். இந்த போலீஸுக்கும் இந்த கேங்ஸ்டருக்கும் நடுவில் ஒரு சைக்கோ கில்லர் ஒருத்தர் இருக்கார். இந்த சைக்கோ கில்லரை தேடி கண்டுபிடிக்கிறதான் கதையாக இருக்குது. ஒரு கட்டத்தில் சைக்கோ கில்லரை தேடி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா நம்ம கேங்ஸ்டர் பழி வாங்குற நேரத்தில் சைக்கோ கில்லரை வந்து போலீஸ் கூப்பிட்டு ஜெயிலில் அனுப்பிச்சிடுறாரு. அப்போ இந்த சைக்கோ கில்லரை வந்து பழி வாங்க முடியாமல் போகுதே அப்படிங்கிற ஏக்கத்தில் ஒரு பக்கம் வந்து நம்ம கேங்ஸ்டர் டான்லி இருக்காரு.
அவர் என்ன விஷயத்தை பண்ணி ஜெயிலுக்குள்ளே போய் அவர் வந்து போட்டு தள்ளுறாரு அப்படிங்கிறதான் கதை. சொல்லப்போனால் இதில் இருக்கக்கூடிய ஷார்ட்ஸாக இருக்கட்டும், மியூசிக்ஸாக இருக்கட்டும், அப்படிங்கிற பல விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா டான்லியை பயங்கரமாக காட்டியிருப்பாங்க. சொல்லப்போனால் ஒரு மாஸ் ஹீரோவாக நம்ம அந்த படம் பார்க்கும்போது தெரியும். இதுக்கு வந்து டப்பிங் தேவை கிடையாது, டப்பிங்கில் வரல, அதான் முதல் விஷயம். ரெண்டாவது, இது தமிழில் பார்க்காம கொரியாவில் பார்த்தா, கொரியனில் பார்த்தா மட்டும்தான் நம்மளுக்கு அதே ஃபீலிங்ஸ் இருக்கும். ஸோ இது மாதிரியான அந்த காப் டெவில் த கேங்ஸ்டர் மூலமாக மறுபடியும் தமிழில் இன் இந்தியாவில் நிறைய ஃபேன்ஸை பிடிக்கிறாரு டான்லி. நம்ம எல்லாருமே ஒரு கம்பெனிக்கு வந்து ரெஸ்யூம் கொடுக்கும்போது கேட்பாங்க, உங்களோட ஹாபி என்ன, உங்களோட இன்ட்ரெஸ்ட் என்ன. நம்ம வந்து reading books, listening music, watch good films, அதுக்கப்புறமா ட்ராவலிங், ஃபோட்டோகிராஃபின்னு ஏதோ தான் அடிச்சு விடுவோம். நம்மக்கிட்ட அதில் ஏதாவது ஒரு ரெண்டு பண்ணுறோம் அப்படின்னா டக்குன்னு யோசிச்சு உட்காந்துருவோம். ஆனால் இவரோட ரியல் டைம் ஹாபிஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாக்ஸிங் தான். இந்த காப் த டெவில் அப்படிங்கிற ஒரு படம் சொன்னா அந்த படத்தோட ஓப்பனிங் ஷாட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா தலைவர் வந்து ஒரு பஞ்சிங் பேக், அதாவது பாக்ஸிங் பேக் உள்ள ஒருத்தவனை உள்ள உட்கார வச்சு பட்டு பட்டுன்னு அடி பொழந்துட்டு இருப்பாப்புல. இதுதான் அந்த படத்தோட ஓப்பனிங் ஷாட்டாகவே இருக்கும். இந்த ரியல் லைஃப்லேயே அவர் வந்து ஒரு பாக்ஸர். இதை தாண்டி அவர் வந்து அதிகமாக ஜிம்மில் இருக்கும், ஒர்க் அவுட் பண்ணுறதும் தான் அவரோட ஒரு இன்ட்ரெஸ்ட் அண்ட் ஹாபிஸாகவே இருக்குது. இதை தாண்டி அவரை பார்க்கும்போது அவுட்லுக்கில் பார்க்கும்போது என்னடா நெய் குழந்த மாதிரி இருக்கிறாப்புல, இவரை யாடா நீ இப்படி சொல்கிறேன்னு கேட்கலாம். ஆனால் தலைவன் அப்படியே ஆஃப் ஷர்ட்டில், அதாவது வந்து ட்ரெஸ் எல்லாம் கழட்டி ஷர்ட்லாம் கழட்டி நம்ம தமிழ் ஹீரோ சிக்ஸ் பேக்ஸை காட்டுற மாதிரி இருக்கும் தெரியுமா, அந்த ஆஃப் ட்ரெஸ்ஸில் அவரை பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு ஆள் பார்க்கறதுக்கு குண்டா இருப்பாப்புல. ஆஃப் ஷர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஆஃப் ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா கட் அண்ட் ஃபிட்டாக பயங்கரமாக இருப்பாப்புல. இவன்லாம் ஒரு ஆளான அஞ்சு பேர் அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அவுட்லுக்கில் தான் இருப்பார். ஸோ ஜிம்முக்கு போகிறது பயங்கரமான ஜிம் ஃப்ரீக்கு, அதுக்கப்புறம் பாக்ஸிங், பாடி பில்டிங் அப்படிங்கிறதெல்லாம் அவரோட ஹாபியாக இருக்குது. இதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் வந்து டிராவலிங்லேயும் ஃபோட்டோகிராஃபிலையுமே பயங்கர இன்ட்ரெஸ்டடாக இருக்கார். அதிகமான சோஷியல் மீடியா ஆக்டிவ்ல இருக்கக்கூடிய ஒருத்தவர் தான் டான்லி. இவரோட ஃபிசிக் அப்பியரன்ஸை பார்த்து, இவரோட ஃபேஸை பார்த்து இவருக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்கும், இவருக்கு ஒரு முப்பத்தாறு வயசு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல கெஸிங்ஸ் போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தலைமை க்ளீன் ஷேவ்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹேண்ட்ஸமான லுக்லாம் கொடுக்கும்போது ஒரு இருபத்தொம்பது வயசு முப்பது வயசு இருக்கும் அதிகபட்சம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கெஸிங்ஸ் போகலாம். பட் the real என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு இப்போ ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது. இந்த ஐம்பத்தி மூணு வயசுலையுமே தலைமை ஸ்டில் சிங்கிளாக தான் இருக்கிறா போல, என்ன கல்யாணம் பண்ணிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி the current அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா, அவரோட நெட்வொர்த் அப்படிங்கிறது ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கான தொழில் தான் அவருக்கு இருக்குது. ஒரு பக்கம் நடிப்புலையாக இருக்கட்டும், அவரோட பிஸ்னஸாக இருக்கட்டும், அவர் வந்து ஒரு வருடத்துக்கு இருநூறு கோடி அளவில் சம்பாதிக்கிறார். இருநூறு கோடி பெருசா இங்கே தளபதியே ஒரு படத்துக்கு இரநூறு கோடி வாங்குறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்படியே நம்ம உங்களோட பாயிண்ட்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தளபதி ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் தான் பண்றாரு. அப்போ அவருமே பார்த்தாலும் ஒரு வருஷத்துக்கு ஒரு இரநூறு கோடி தான் அதிகபட்சம். ரெண்டு படம் இப்போ வாரிசு பண்ணாரு, இப்போ கோட்டு வருது, அப்போ எவ்வளோப்பா நானூறு கோடி நீங்கள் சொல்லலாம். ஆனால் நானூறு கோடிக்கு நமக்கு எவ்வளோ ஒர்த்தோ அவங்களது இரநூறு கோடிங்கிறது கொரியாவில் அந்த அளவுக்கான ஒரு ஒர்த்தான மணி தான். இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொரியன் இண்டஸ்ட்ரியில் நம்பர் ஒன் ஆக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த டான்லி தான். ஸோ இவ்வளோ பவர் பேக்டான ஒரு பர்சன், நம்பர் ஒன் ஆக்டர். இப்போ எப்படி நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு அமிதாப் பச்சன், அதை தாண்டி நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இவர்கள்லாம் போயிட்டு வேற மொழியில நடிக்கும்போது அங்கே இருக்கும் பிரமிச்சு பார்ப்பாங்களா, இந்தியாவோட சூப்பர் ஸ்டார் அவர், தமிழ் சினிமாவோட சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் ஆச்சரியமா பார்ப்பாங்க.
அது மாதிரி நம்மளுமே ஆச்சரியமாக பார்க்க வேண்டிய ஒரு நபர் தான் டான் லீ. ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னா கொரியனோட சூப்பர் ஸ்டார் மட்டும் இல்லாத நம்பர் ஒன் ஆக்டராக இப்போ இருக்கார். இப்போ வரையுமே யாருமே பீட் பண்ண முடியாத இடத்துல இருக்காரு. இந்த ட்ரெயின் டு பூஷன், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த காப் டெவிலுக்கு ஒன்று இல்லாமலே இவர் இன்னும் சில படங்கள்லாம் பண்ணியிருக்காரு. இந்த பப்ஜி சீரிஸ் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யூடியூப்ல போய் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு செல்லுக்குள்ளே அவரை விட்டுட்டு ஒரு பத்து பதினஞ்சு பேர் அவர் அடிக்கிற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். இவர் பாக்ஸர் அப்படிங்கிறனால வெறும் பஞ்ச் பண்ணி அங்கே வரக்கூடிய ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் அடுத்தடுத்து வரக்கூடிய இருபது இருபத்தஞ்சு பேரை அடித்து சாச்சின்னு இருப்பா போல. இது மாதிரியான பல விஷயங்கள் பிரம்மாண்டமான சண்டை காட்சிகள்லாம் அவருக்கு பயங்கரமாக சூட் ஆகும். இப்படியா ஒரு பக்கம் கையில் ஒரு குத்து விட்டாலே பக்கத்து ஊரில் போய் உழுகிற அளவுக்கான பவர் வச்சிருக்கக்கூடிய டான்லி, ரியல் லைஃப்லேயே டான்லியாக இருக்கக்கூடிய இவர் ஒரு பக்கம், நம்ம prabhas ஒரு பக்கம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ற இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இதே ஒரு பிரசாந்த் நீலோ, ஆர்எல்ஸ் வந்து நம்ம ராஜமௌலியோ, தமிழ் சினிமாவில் லோகேஷ் கனகராஜோ, நம்ம துருவங்கள் பதினாறு எடுத்த கார்த்திக் மேனனோ, இது மாதிரியான இயக்குநர்களை எதிர்பார்க்கும்போது இந்த படம் எது மாதிரியான அவுட்புட்டில் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு இருக்கும். இவங்க எப்படி வில்லனை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனால் இவங்க வந்து ஒரு இவங்க ரெண்டு பேருமே போயிட்டு சந்தீப் ரெட்டி வாங்கா கிட்ட விழுகும்போது இந்த படம் எப்படி வரும் அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் அனிமல் அப்படிங்கிற படம் நமக்கே தெரியும், ஒரு மாபெரும் காவியம் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அந்த படத்தை வந்து ரோஸ்ட் பண்ணி நம்ம சேனல்லே ஒரு வீடியோலாம் போட்டிருப்போம், அது வேற. அந்த படத்தில் என்ன சொல்ல வராங்கன்னு அதில் நடித்த ஹீரோவுக்கும் தெரியாது, அதை பார்க்குற நமக்கும் தெரியாது, அந்த படத்தை எடுத்த டைரக்டருக்கும் தெரியாது, அதை ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசருக்குமே தெரியாது. இவ்வளோ விஷயங்கள் இருக்கும். ARJUN REDDY அந்த படம் மூலமாக இந்திய சினிமாவுக்கு தமிழ் சினிமாவுக்குலாம் என்ன சொல்ல வராங்கன்னே தெரியல. இதை வேற பார்த்தீங்கன்னா பல மொழிகளில் வேற ரீமேக் பண்ணிலாம் எடுத்தாங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா வர்மா ஒரு தடவை எடுத்து, ஆதித்யா வர்மா ஒரு தடவை எடுத்து, கபீர் சிங் எடுத்து, என்ன மாதிரியான ஒரு படைப்பு இது, இது எப்படி நாலு பேர் யூஸ் ஆகும், எந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது தெரியாமல் எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சந்தீப் ரெட்டி வாங்காவோட படைப்புகள்லாம். அந்த படைப்புகளோட அடுத்த வரிசையில் இவங்க ரெண்டு பேர் சிக்கினா நல்லா வருவாங்களா, இல்லை சிக்கி சின்ன பின்னம் ஆவாங்களா அப்படிங்கிற பல கவலைகள் எனக்கு இருக்குது. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே யார் யாரெல்லாம் டான்லியை பற்றி ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்க, யார் யாருக்கெல்லாம் டான்லியை பிடிக்கும், யார் யாரெல்லாம் வந்து அவர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லையோ இல்லைனா இன்ஸ்டா ஸ்டோரிஸ்லையோ போட்டிருக்கீங்க அப்படிங்கிற நிறையா விஷயங்கள் இருக்கும். ஸோ அவங்களாம் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்கள். இதை தாண்டி பிரபாஸுக்கு டான்லி வந்து ஒருத்தான ஆக்டரா, டான்லிக்கு prabhas ஒருத்தான ஆக்டரா, இவங்க ரெண்டு பேருக்குமே சந்தீப் ரெட்டி வாங்கா ஒருத்தானவரா அப்படிங்கிற பல விஷயங்கள் இருக்குது. அதில் உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதையும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம GCinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.